Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஸ்வலாக வந்து vlog எடுக்கும்போது எனக்கு இன்ட்ரோ எடுக்கணும்னு தோணவே இல்லை. இப்போ தான் வந்து ஞாபகமே வந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஜஸ்ட் இன்ட்ரோ வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் டைமுமே வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் வந்து 8:45 அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ குழந்தைங்களை இதுக்கப்புறம் வந்து சாப்பிட வச்சு அவங்கள வந்து டைமுக்கு வந்து தூங்க வைக்கணும். ஸோ இந்த டே வந்து எங்களுக்கு எப்படி வந்து போச்சு அண்ட் நாங்கள் என்னெல்லாம் வந்து பண்ணோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா எழுந்திரிச்சு வெளியே வந்த உடனே ரொம்ப கோல்டாக இருந்த மாதிரி இருந்தது. கிளைமேட்டிக் கண்டிஷனும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருந்தது. சரி, ரொம்ப கோல்டான மாதிரி ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கார்ஃப் வந்து ஒன்று எடுத்து கட்டிக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து என்ன வந்து பிளான்னா, பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு வந்து பீட்ரூட் ரைஸ் வந்து செஞ்சு கொடுக்கலாம், வெரைட்டி ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 பீட்ரூட் வச்சு வந்து துருவிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ்லேயே வந்து கேரட்டும் பீட்ரூட்டும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்துக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால வந்து அதை தான் இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். அண்ட் வந்து காலையிலே எழுந்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டடீஸ் வந்து படிக்க சொல்லியிருந்தேன். பட் அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. பட் வந்து புக்ஸை மட்டும் ஓரலாக வந்து வாசித்து பார்த்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாசிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸாக்டாக வந்து 7:15 அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ பாப்பாவுக்கு வந்து ஒரு 7:30 ஒரு 7:40க்குள்ளே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீட்ரூட் ரைஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து பீட்ரூட்டை தாளிக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து போட்டு செஞ்சிட்ருந்தேன். இதில் வந்து எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பும் உளுந்து பருப்பும் வந்து மேக்ஸிமம் வந்து போடுவோம். ஏன்னா அது வந்து க்ரன்ச்சியாக இருக்கும் கடிக்கிறதுக்கு அப்படின்றதுனால. பாப்பாவும் வந்து அவங்களுக்கு வந்து பீட்ரூட் ரைஸ் எல்லாம் வந்து செஞ்சுட்டு அம்மா வந்து மதியானத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி வந்து குழந்தைங்களுக்காக வந்து பேக் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பிளானில் அங்கே செஞ்சிட்ருந்தாங்க. ஸோ நான் காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பீட்ரூட் ரைஸ் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக என்னோடய பிளான் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. அண்ட் வந்து அவங்களும் வந்து சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு ரெடி ஆகிட்டாங்க. அவங்களுக்கு வந்து லன்ச் வந்து பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள் ரைஸும் ரைத்தாவும் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. ஸோ பாப்பாவுக்கு பேக் பண்ணிவிட்டு அவங்க ஸ்கூல் கிளம்புனதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாச்சு. பேக்கும் பண்ணிவிட்டு பாப்பாவும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அடுத்து வந்து நானும் வந்து குளிச்சுட்டு குட்டி பாப்பாவையும் குளிக்க வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் தான் அம்மா வீட்டில் கொண்டு போயிட்டு பாப்பாவை வந்து விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அவங்க டிவி பார்த்துட்டு ஜாலியாக அவங்க வந்து விளையாடுவாங்க. எப்போவுமே இறங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பால் பாட்டிலில் அவங்களுக்கு தேவையான பால் வந்து ரீஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன்னா காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சில டைம் வந்து என் கூடயே வந்து சாப்பிட்ருவாங்க, சில டைம் அவங்க அக்கா கூட சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து நம்ம வந்து கிளம்பும்போது ஒரு 10:30 அரௌண்ட் அந்த மாதிரி இருக்கிறதுனால வீட்டு வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு 10:30 11 ஆகிடும் அரௌண்டு. ஸோ அப்போ வந்து போகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பால் வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன்.
அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பையனும் தூங்கிட்டு இருந்தான். பாப்பாவை விட்டுட்டு ஜாலியாக வந்து கடையில் போய்ட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஈவினிங் வந்து வந்தாச்சு. பெரிய பாப்பாவும் வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து எதாவது செய்யலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்துருந்ததுனால பொட்டேட்டோ வச்சு பஜ்ஜி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பொட்டேட்டோ எடுத்து அது வந்து பீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீல் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது பாப்பா வந்து சைடில் எடுத்து பொட்டேட்டோ வந்து கடிச்சு கடிச்சு வச்சிட்டாங்க சின்ன பாப்பா. சரி ஓகே இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீல் பண்ணும்போது என்னோடய தம்பி வந்து வெளில போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பானிபூரி, அதாவது பானிபூரியில் மசாலா பூரி வந்து வாங்கிட்டு வந்துட்டான். ஐயோ பீல் பண்ணியாச்சே, இந்த பொட்டேட்டோ என்ன பண்ணுறது, பஜ்ஜி போட முடியாது இப்போது அப்படின்றதுனால சரி பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நாளைக்கு என்ன குக் பண்ணுவோம் அப்படின்ற டென்ஷன் இருக்காது. சரி அதை பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷனில் வச்சுருந்தேன். ஸோ பானிபூரியும் வந்துருச்சு. பானிபூரி அதுக்கப்புறம் வந்து பாப்பா கிட்டே வந்து ஒரு பிளேட் கொடுத்து அதெல்லாம் வந்து கொட்ட சொல்லியிருந்தேன். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் வந்து பிளேட்டை வந்து கொட்டி வச்சுட்டு இருந்தாங்க. எங்கள் குட்டி பாப்பா வந்து அவங்க அக்காவை வந்து விடவே இல்லை, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாளா. ஸோ குழம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிரேவி மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, அது ரொம்ப சூடாக இருக்கிறதுனால பாப்பா வந்து என்னால் குடிக்க முடியல, அதனால் நீங்கள் வந்து ஊற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி பாப்பா வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வந்து ஊற்றி கொடுக்கும்போது நான் ஊற்றும் போதே வந்து பார்த்திங்கன்னா சூடு கொஞ்சம் லைட்டாக தாங்காமல் கொஞ்சம் லைட்டாக வெளில ஊற்றிட்டேன், அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நல்லா வந்து ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டு கொடுத்ததுல அக்கா கொஞ்சம் தங்கச்சி கொஞ்சம்னு வந்து போட்டி போட்டுட்டு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு, சின்ன பாப்பாவுக்கு ஒரே காரம், அதனால வந்து அவங்க விட்டுட்டாங்க. நானும் பெரிய பாப்பாவும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அண்ட் வந்து இதை பீல் பண்ண பொட்டேட்டோவை வந்து சரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் எடுத்து பாக்ஸ்குள்ளே போட்டுட்டு அதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம் அப்படின்ட்டு கவரை வந்து பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். நைட்டு டின்னருக்கு வந்து பாப்பா வந்து கேட்டுகிட்டு இருந்தாங்க. சரி தோசையே வந்து பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவும் இருந்தது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே வந்து ஆக்சுவலி காய்கறிகள்லாம் வந்து கொஞ்சம் ஸ்டஃப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்து நாளைக்கு மேலே தான் வந்து சரி கொஞ்சம் பர்ச்சேஸ் போகலாம், இருக்கிறத வந்து அம்மா வீட்டில் மேனேஜ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படி 2 in 1 பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் வந்து இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து ஹார்லிக்ஸ் வந்து போட்டு கொடுத்தோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் வந்து ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு வந்து ஹார்லிக்ஸ் வந்து போட்டு கொடுத்துட்டேன். பாப்பா இதில் வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹார்லிக்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்கள வந்து சொல்லவே தேவையில்லை, அவங்க மட்டும் வந்து ஜாலியாக வந்து குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அக்காவும் வந்து ரொம்ப ரசித்து ருசித்து வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. அதுதான் பாப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இன்னும் ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு 1 வீக் வரைக்கும் தான் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து முடிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு பர்ச்சேஸ் போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். குட்டி பாப்பாவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கிளாஸ் கேட்டேன். சரி குடிச்சிட்டு இருப்பாங்கன்னு நினச்சா வந்து கிளாஸில் ஃபுல்லாக குடிச்சிட்டு வெறும் கிளாஸை மட்டும் குடித்தாங்க. சரி ஓகே அவங்களும் குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அவங்க அக்காக்கிட்டேயும் வந்து வாங்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். சிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாத்திரம் அதிகமாக சேர்ந்துச்சு. பாப்பாவோட டிஃபன் பாக்ஸு, ஸோ சாப்பிட்ட பிளேட்ஸ் எல்லாம் ஆஃப்டர்நூன் வந்து வாஷ் பண்ணவே இல்லை. ஈவினிங் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்ததுனால அப்படியே வச்சுட்டேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹார்லிக்ஸ் குடித்தது, ஹார்லிக்ஸு அதான் பால் சூடு பண்ணது, அந்த பாத்திரம் இந்த பாத்திரம் நிறையா இருந்தது. அதை அப்படியே சிங்க்கில் பார்த்தோன்னே ரொம்ப ஒரு மாதிரி இப்போவே விளக்கணுமா, சரி ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுக்கலாம், 10 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப சோம்பலாக இருந்ததா சரின்ட்டு வந்து உட்காந்துக்கிட்டேன். சேரை போட்டு ஜாலியாக உட்காந்து காற்று வாங்கிட்டே வந்து குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. வாஷிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா துணி போட்டிருந்தேன். ஆக்சுவலி இது காலையிலே போட வேண்டிய துணி ரொம்ப கம்மியாக இருந்ததுனால பாப்பாவோட யூனிஃபார்மும் இருந்தது. ஈவினிங் வந்து பார்த்தா 2 செட் யூனிஃபார்மும் வந்து போடுற மாதிரி ஆகிடுச்சு. அப்புறம் ஈவினிங் டக்கு டக்குன்னு வந்து போட்டு துவைக்க வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு மிஷினு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த கேப்பில் சிங்கில் உள்ள பாத்திரத்தை எல்லாத்தையும் வந்து கழுவி வாஷ் பண்ணி கிச்சனை ஒரு வழியாக வந்து க்ளீனும் வந்து பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபுல்லாக வந்து ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப ஈரமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்போ தான் வந்து கிச்சனில் நிற்கவே முடியல, ரொம்ப வேர்வையாக இருந்ததா. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து குட்டி பாப்பா வந்து தூக்கி வச்சுட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் இவங்களோட வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்காவும் வந்து ஹோம் ஒர்க் வந்து எழுதிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள கீழே விட்டோம் அப்படின்னா வந்து ரொம்ப அவங்க அக்கா வந்து டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வந்து நானே தூக்கி வச்சு மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ வாஷிங் மிஷினில் போட்டிருந்த துணி வந்து துவைச்சிருச்சு. ஸோ அதை வந்து காய வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பா வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதான் பாப்பா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், சின்ன சின்ன துணியெல்லாம் பார்த்து நீங்கள் கொஞ்சம் துவைக்க, அதாவது காய வச்சுருங்க. சாரீஸோ அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பெட்ஷீட்ஸ்லாம் போட்டிருந்தேன். அதெல்லாம் வந்து நான் காய வச்சுக்கிறேன் பாப்பா அப்படின்ட்டு அவங்க பாப்பா வந்து போட்டிருந்த லுங்கி வந்து அவளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கையை கையை காட்டிகிட்டு இருந்தா. ஒரு வழியாக வந்து பாப்பா காய வச்சுட்டாங்க. நானும் வந்து காய வச்சதுக்கப்புறம் பாப்பாவுக்கு சரி பசிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லிட்டு பாட்டிலை ரீஃபில் பண்ணி பால் மட்டும் குடிச்சிட்டு அவங்க வந்து குடிச்சிட்டே வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க என் கூட. நைட்டு டின்னருக்கு வந்து தோசை இப்போ செய்யலாமா இல்லை கொஞ்சம் நேரம் ஆகட்டுமா அப்படின்ற ஒரு யோசனை இருந்துக்கிட்டே இருந்தது. சரி எனிவே பாப்பா வந்து பாலெல்லாம் வந்து குடிச்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னா வந்து செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளானிங்கில் வந்து இருந்தேன். பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு 2 செட்டு யூனிஃபார்மும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங்க்கு மேலே தான் வந்து போட்டது. நைட்டில் வந்து எப்படி காயும்னு தெரியல. எனிவே காலையில் வந்து பாப்பா எழுந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து காஞ்சிரும். ஏன்னா வாஷிங் மிஷினில் தான் நம்ம போட்டிருந்தோம். நல்லா ஸ்பின் மோடெல்லாம் நம்ம வச்சு கரெக்டாக செட் பண்ணதுனால எனிவே காஞ்சிடும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா தோசையும் ஊற்றியாச்சு, தக்காளி சட்னி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இனி வந்து சாப்பிட்டுட்டு எங்களோட டின்னரையும் வந்து நல்ல முறையில் ஃபினிஷ் பண்ணிவிட்டு எங்கள் டேவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் வந்து ஃபினிஷ் ஆச்சு.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு சேம் தான் வந்து டின்னர் வந்து தோசை அண்ட் வந்து தக்காளி சட்னி தான் வந்து இன்னைக்கு நைட்டு டின்னர். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நைட் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னாவே வந்து மாவு இருந்தால் அதாவது டக்குன்னு நம்ம தோசை ஊற்றி நம்ம டின்னரை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி சட்னி செஞ்சு, சில டைம் சட்னி செய்ய முடியல அப்படின்னாலும் வந்து நம்மக்கிட்ட இருக்க பொடி வந்து தோசை பொடி இருக்குல்ல, அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம், டக்குன்னு முடிஞ்சிடும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதோட வந்து vlog வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. யூனிஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்க்கு மேலே தான் வந்து பாப்பாவோட நேற்றைய யூனிஃபார்ம் ஆக்சுவலி காலையில் துவைக்க போடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் மறந்து போயிட்டேன். ஈவினிங் அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து வாஷிங் மிஷினில் துணியே போட்டேன். ஸோ அதை வந்து எடுத்து காய வைக்க வேண்டிய வேலை மட்டும்தான் இருக்குது. அண்ட் நைட் டின்னரும் எங்களுக்கு தோசை தான். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog-ஐ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அது ஸோ உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, bye and thank you for வாட்சிங் our videos.